ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வீட்டில் துடைப்பத்தை கையாளும் பொழுது சில விஷயங்களை முக்கியமாக பின்பற்றணும். முக்கியமாக துடைப்பத்தை இந்த இடத்தில் மட்டும் வைக்கவே கூடாது. இதை வைத்தால் தேவையில்லாத பண கஷ்டமும் இதனால் கடன் தொல்லையும் அதிகமாக வாய்ப்பிருக்கின்றது. துடைப்பத்தை எந்த நேரத்தில் வீட்டில் பயன்படுத்த வேண்டும், எந்த நேரத்தில் பயன்படுத்தக்கூடாது, எந்த இடத்தில் வைக்கவே கூடாது, இதை பற்றி எல்லாமே ஒரு தெளிவான விரிவான விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். பெண்களின் கவனத்திற்கு இதை முக்கியமாக கடைசி வரைக்கும் பாருங்க. ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். வீட்டில் துடைப்பத்தை பயன்படுத்தும் பொழுது சில முக்கியமான விஷயங்களை பின்பற்றணும். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். மொத்தமாக ஒரு பத்து குறிப்புகள் சொல்ல போகிறேன். இந்த பத்து குறிப்புகளும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் பயன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டை சுத்தம் செய்ய பயன்படுத்தக்கூடிய துடைப்பம் அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. துடைப்பத்தை நம்ம மிதிக்கக்கூடாது. துடைப்பத்தை யார் மீதும் படும்படியும் பெருக்கக்கூடாது. அதாவது யார் மே உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க மேலே படுற மாதிரியே சில பேர்லாம் பெருக்குவாங்க, அந்த மாதிரி பெருக்கக்கூடாது. நம்முடைய முன்னோர்கள்லாம் இதை சொல்லியிருப்பாங்க, துடைப்பத்தை இந்த மாதிரி பயன்படுத்து அப்படின்னு. எப்பொழுதுமே துடைப்பத்தை நேராக நிமிர்த்தி வைக்கணும். கண்ட இடங்கள்ல கண்டபடி போட்டு வைக்கக்கூடாது. கீழையும் படுக்க வைக்கக்கூடாது. துடைப்பம் மகாலட்சுமி அப்படின்றதுனால அதை தாண்டியும் நம்ம போகக்கூடாது. சில பேர் வீட்டில் துடைப்பத்தை படுக்க வைப்பாங்க, நிமித்தி வைக்கக்கூடாது அப்படின்றதுனால. சில பேருக்கு அது நம்பிக்கை இருந்தால் பின்பற்றுங்க, எந்த தவறும் கிடையாது. ஆனால் துடைப்பத்தை கையாளும் பொழுது சில விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது நம்ம நடக்கின்ற பாதையில் துடைப்பம் இருந்தால் அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு தான் நடக்கணும். அதை தாண்டி நம்ம போகக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப தவறான செயல். அதே மாதிரி மாலை நேரத்தில் பொழுது சாய்ந்த பிறகு, அந்தி சாய்ந்த பிறகு துடைப்பத்தை கையில் எடுக்கக்கூடாது. வீடையும் கூட்டி சுத்தம் செய்யக்கூடாது. வீட்டை கூட்டி சுத்தம் செய்கிறீங்கன்னா மாலை நேரத்தில் அந்தி சாய்வதற்கு முன்பாக செய்திருங்க. அதே மாதிரி நீங்கள் வீட்டை பெருக்கி கூட்டி மூலையில் வைக்கக்கூடாது. எந்த மூலைகளிலும் நீங்கள் குப்பையை சேர்க்கக்கூடாது. எந்த மூலையிலையாவது குப்பையை சேர்த்து சேர்த்து வைத்தீங்கன்னா சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாகும். குப்பையை மூணு மூலையில் வைத்தா வீட்டில் சுபகாரிய தடைகள் அதிகமாக ஏற்படும். பெண்கள் இந்த காரியத்தை செய்தால் சுபகாரியங்களில் ஈடுபட முடியாமல் அடிக்கடி தடைகள் ஏற்படுத்தும். எனக்கு முக்கியமாக பார்த்திங்கன்னா சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நல்ல நாளில் மட்டும்தான் எனக்கு பூஜை செய்ய முடியாமல் போயிடுது, ஏன் அப்படி ஆகுதுன்னு தெரியல, பூஜை ரூம்குள்ளே போகாத மாதிரி ஆயிடுது, அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். அதாவது மூலைகளில் குப்பைகளை சேர்த்து வைக்கக்கூடாது. அதே மாதிரி இரவு நேரங்களில் குப்பையை வெளியே கொண்டு போய் கொட்டக்கூடாது. கண்ணுக்கு தெரியாத ஏதாவது விலை உயர்ந்த பொருட்கள் அதில் இருந்ததுன்னா, தங்கமோ வெள்ளியோ எது இருந்தாலும் வீட்டில் தொலைந்து போயிருந்தால் பகலில் தான் அதை நம்ம பார்க்க முடியும், எடுக்க முடியும். அதனால் அந்தி சாய்ந்த பிறகு துடைப்பத்தை கையில் எடுக்கக்கூடாது. காலையில் நீங்கள் எல்லோரும் படுக்கையை விட்டு எழுந்ததுக்கு அப்புறமா தான் துடைப்பத்தை எடுத்து வீட்டை பெருக்கி சுத்தம் செய்யணும். அதனால தான் என்னுடைய நிறைய பிரம்ம முகூர்த்த நேர பூஜை குறிப்புகளில் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, காலையில் எழுந்து வீட்டை பெருக்கி துடைத்து விட்டு விளக்கேற்றலாமா அப்படின்னு. காலையில் எழுந்து வீட்டை பெருக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை, நீங்கள் விளக்கேற்றலான்னு அந்த பதிவுகளில் நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். வீட்டில் இருக்கின்ற யாராவது ஒருத்தர் தூங்கி கொண்டிருந்தால் கூட அந்த வீட்டை பெருக்கக்கூடாது. குடும்பத்தில் இருக்கிறவங்க வேலைக்கெல்லாம் போனதுக்கப்புறமா, வெளியே கிளம்புனதுக்கப்புறமா உடனே துடைப்பத்தை கையில் எடுத்து வீட்டை பெருக்கக்கூடாது. சிறிது நேரம் கழித்து பண்ணலாம். அது நீங்கள் பெருக்கிற விஷயமாக இருந்தாலும் சரி, துடைப்பத்தை பயன்படுத்தி கழுவுற விஷயமாக இருந்தாலும் சரி, உடனே வீட்டை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்யறது இதெல்லாம் வைக்கக்கூடாது. சிறிது நேரம் கழித்து நீங்கள் சுத்தம் செய்யலாம். சிலர் துடைப்பத்தை வந்து பார்த்திங்கன்னா கையில் வச்சுக்கிட்டே அக்கம் பக்கத்தினரிடம் வந்து கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க. துடைப்பத்தை கையில் வைத்துட்டு யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது, மற்றவர்களை பற்றி பேசக்கூடாது, அடுத்தவர்களை பற்றி கதை பேசக்கூடாது. துடைப்பம் அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம்னு சொன்னேன். அப்படிப்பட்ட துடைப்பம் கையில் இருக்கும் பொழுது இந்த விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது. இது உங்ககிட்ட இருக்கிற லக்ஷ்மியை வெளியேற்றிவிடும். இதனால் பண கஷ்டம் ஏற்பட வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி துடைப்பத்தை எப்பொழுதுமே நம்ம உயரத்தை விட உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடாது. உதாரணமாக ஒரு பரண மேலேயோ அந்த மாதிரி துடைப்பத்தை வைக்கக்கூடாது. நம்ம எட்டி எடுக்கிற மாதிரி அந்த உயரத்தில் துடைப்பத்தை வைக்கக்கூடாது. நம்ம குனிந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கணும். சிலர் பார்த்திங்கன்னா சுவத்தில் ஆணி அடித்து அதில் இந்த துடைப்பத்தை மாட்டி வைப்பாங்க. ஆணி அடித்து மாட்டுறது தப்பு கிடையாது. ஆனால் அது நம்ம உயரத்தை விட உயரமான இடத்துல அமைந்தால் அது தப்பு. துடைப்பத்தை நம்மளை விட ஒரு இன்ச் குறைவாக இருக்கிற உயரத்தில் தான் நம்ம வைத்து கையாளணும். நிலைவாசல் கதவிற்கு பின்னால் துடைப்பத்தை வைக்கக்கூடாது. மற்றவர்கள் கதவுகள், வீட்டில் எந்த கதவுகள் இருந்தாலும் சரி, அந்த கதவுகளுக்கு பின்னால் நீங்கள் வைக்கலாம், தப்பு கிடையாது. பூஜை அறை, நிலைவாசல் கதவு இந்த இடத்துல வைக்காதீங்க. அதே மாதிரி துடைப்பத்தோட செருப்பை சேர்த்து வைக்கக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப ஒரு பாவமான செயல். செருப்பு வைக்கிற இடத்துல தான் செருப்பு வைக்கணும். துடைப்பத்திற்குன்னு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி அந்த இடத்துல வைக்கணும். செருப்பும் துடைப்பத்தும் ஒரே இடத்துல நீங்கள் வைத்தீங்கன்னா இது உங்களுக்கு மகாலட்சுமியை வெளியேற்றக்கூடிய தன்மையை வீட்டில் ஏற்படுத்தும். அதே மாதிரி மறைத்து வைக்கிறேன் அப்படின்ற பேரில் பீரோவுக்கு பின்னாடிலாம் சில பேர் வைப்பாங்க. பணம் சேர்க்கின்ற பீரோவுக்கு அருகில் நம்ம துடைப்பத்தை வைத்தா இது உங்ககிட்ட இருக்கிற செல்வ வளத்தை குறைத்து விடும். உடைந்த துடைப்பங்கள் ரொம்ப தேய்ந்து போயிருக்கு, அந்த துடைப்பம் வந்து பார்க்குறதுக்கே வந்து பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்தால் கூட சில பேர் பயன்படுத்துவாங்க. துடைப்பத்தை பெருக்கும் பொழுது சத்தம் வரா மாதிரி பெருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப பழைய துடைப்பமாக இருந்தால் அதை தூக்கி போட்டுடுங்க. புது வீடு மாறும் பொழுது துடைப்பத்தை அங்கேயே விட்டுட்டு போகக்கூடாது. சில பேர் சொல்கிறாங்க துடைப்பத்தை அங்கேயே விட்டுட்டு வரணும் அப்படின்னு. நல்ல நிலையில் இல்லாத துடைப்பத்தை குப்பையில் போட்டுட்டு நீங்கள் வந்துடலாம். நல்ல நிலையில் இருக்குன்னா அந்த துடைப்பத்தை எடுத்துகிட்டு வந்துடுங்க. துடைப்பத்தை யாருக்கும் தானமும் கொடுக்கக்கூடாது. இது அம்மா வீடாக இருந்தாலும் சரி, மாமியார் வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் துடைப்பத்தை இலவசமாக வாங்கக்கூடாது. யாருக்கும் துடைப்பத்தை தானம் கொடுக்கக்கூடாது. இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சரியாக பின்பற்றினால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முறையில் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும், பணவரவு ஏற்படும், செல்வ நிலையில் ஒரு மாற்றங்கள் தெரியும். முயற்சி செய்து பாருங்கள். இந்த குறிப்புகள் எல்லாமே சிறு சிறு குறிப்புகள் தான். எல்லாமே அன்றாட வாழ்க்கையில் சரியாக பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை இது ஏற்படுத்தும். இதன் மூலமாக கடன் சுமை குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். வாழ்க வளமுடன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் துடைப்பத்தை எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படின்றதும் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். Theiveega Ennangalல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.